திரு எரிமலை ராமச்சந்திரன், நீங்கள் எப்படி பார்க்கிறீர்கள் இந்த நகர்வை? திரு செங்கோட்டையன் அவர்களுடைய நகர்வு எப்படி புரிந்து கொள்ள வேண்டும், எப்படி பார்க்க வேண்டியிருக்கிறது?
சார், இது கால கொடுமை சார். யாரை யார் போய் சந்திப்பாங்க சார்?
ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டீங்க.
ஆமாம் சார். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர்னு தொடங்கி அம்மாவால் நீங்கள் வளர்க்கப்பட்டு இப்போ 5 ஆண்டு காலம் புரட்சி தமிழருடைய ஆட்சியிலையும் பங்கு எடுத்துட்டு யார் இவர் போய் இவர் வயசுக்கு தவெக தலைவரை தேடி போய் பார்க்குற முறை இருக்கா சார்?
ம் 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 ம்
இதுக்கு என்ன காரணம்னா,
ம்
கட்சியால் நீக்கப்பட்டவர், அதிமுக பொதுக்குழுவால் நீக்கப்பட்டவர்.
ம்
இவர் என்ன சொல்லிட்டு வந்தார்னா, பொதுச் செயலாளருக்கு கெடு வைக்கிறார்.
ம்
நீங்கள் கெடு வைக்கிறீங்க, எப்படி கெடு வைப்பீங்க? ஒரு பொதுச் செயலாளர் அம்மா இருந்தீங்கன்னா இந்த கெடு வைப்பீங்களா?
ம்
வைக்க முடியாது. அப்போ நீங்கள் கெடு வைக்கும்போது உங்களை நீக்கப்படும் போது என்ன எழுதப்படுதுன்னா, கட்சியினர் யாரும் இவரோடு தொடர்பு வச்சுக்க கூடாது அப்படின்னு தான் யார் நீக்கப்பட்டாலும் ஒரு வரையறை இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி நீக்கப்பட்டவர் நீங்கள் அடிப்படை உறுப்பினர்னா, நீங்கள் கட்சியில் குறையுன்னா பொதுச் செயலாளர்கிட்ட நீங்கள் பேசுறதுல உங்களுக்கு நீங்கள் பேச வேண்டியது தானே.
ம் தனிப்பட்ட முறையில் சொல்லி நிவர்த்தி ம் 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 பலமுறை சொல்றதுக்கு முயற்சி செஞ்சோம், அல்ல பலமுறை சொல்லியும் இந்த தகவல்கள் வரல.
அவர் வெளியாள் இல்லையே, வெளியாள் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச முகம் தானே. இல்லை சார், இவங்க செய்தி தான் சொல்லுவாங்க சார்.
நாங்களே உட்பட 6 பேர் உட்பட போய் சென்று சந்தித்தோம், ஒருங்கிணைக்க வேண்டும் சொன்னோம், தொடர்ச்சியாக தோல்விகள் வருதுன்னு சொன்னோம். அப்படிங்கிற மாதிரி சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் இருந்தும் கூட அவர் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை திரு எடப்பாடி பழனிசாமி. இன்னும் பிரச்சனை வைக்க முன் வைக்கிறார்.
இல்லை இல்லை, நீங்கள் அண்ணன் எடப்பாடியார் வந்து அழகாக சொல்கிறாரு, யாரும் என்னை வந்து சந்திக்கல, இவங்க தவறான செய்தி சொல்கிறாங்க அப்படின்னு அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஒன்று, நீங்கள் திரு டிடிவியாக இருக்கட்டும், திருமதி சசிகலா ஆகட்டும், அவங்க ரெண்டு பேருமே ஒன்றிணையில முதல்ல அவங்களும் ஒன்றிணையில.
ஓகே. ம்
இதிலிருந்து ஒன்றிணைன்னு பேசின திரு ஓபிஎஸ் ஒன்றிணைஞ்சாரா? இவங்களோட ஒரே சமூகமாக இருந்தால் கூட ஒன்றிணைஞ்சாரா?
ம் ம் ம்
இல்லை. எந்த கட்சிக்கு எதிராக அதிமுக தொடங்கப்பட்டதோ அவங்க வீட்டில் போய் உட்கார நிலையில தான் திரு ஓபிஎஸ் இருந்தார்.
ம்
திரு செங்கோட்டையனுக்கு வந்து என்னன்னா, இங்க சிக்கல் இருக்கும்போது எதுக்கு டெல்லிக்கு போனாரு?
ம்
யாரை போய் நீங்க கட்சிக்குள் நடக்கிற சிக்கலை கட்சி பொது இங்கெல்லாம் பேசணும், நீங்க எதுக்கு டெல்லிக்கு போய் எதுக்கு போய் பேச போனீங்க அப்படின்னா,
சரி. ம் ஒரு முறை அவர்கள் என்னை அழைத்தார்கள், இன்னொரு முறை நான் போய் சந்தித்தேன். ஒரு முறை அவங்களே என்னை கூப்பிட்டுருக்காங்கன்னு சொல்றாரு.
கூப்பிட்டா கூட எப்படிங்க தலைமைக்கு தெரியாத நீங்க எப்படி போவீங்க?
ஒரு சீனியர் லீடர் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணுங்கிற.
சீனியரா இருந்தா சீனியர்னா அந்த அது தெரியணும்ல உங்களுக்கு சார்.
ம்
வயசுலையும் அனுபவத்தை வச்சு நான் சீனியர்னு சொல்றது இல்லை சார், கட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கணும்ல.
சரி. ம்
இங்க போய் தேடி போய் பார்க்குறீங்க, வயசுலையும் அனுபவத்திலையும் ஒரு தேர்தலை சந்திக்காத தாவேக்கால போய் சந்திக்கிற தேடி போற நீங்க ஏன் அண்ணன் எடப்பாடியார் போய் பார்க்க மனசு வரல உங்களுக்கு?
ம் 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 ம்.
பொதுச் செயலாளர் தான். நீங்க வயசோ இதுவோ கிடையாது, நீங்க பொதுச் செயலாளர் தானே.
ம்
அவரை போய் பார்க்கறதுல உங்களுக்கு என்ன அப்படின்னா,
ம் ஒரு இயக்கம் நீண்ட காலமாக ஒரு தோல்வியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அவர்கள் ஒருங்கிணைப்பது மூலமாக வெற்றியை நோக்கி செல்லலாங்கிற ஒரு நல்ல எண்ணம் இருக்கக்கூடாதா?
இவங்க யாருக்குமே அந்த எண்ணமே இல்லை சார். முதல்ல இந்த விலக்கப்பட்டவர்கள் யாருக்குமே ஒற்றுமைப்படணும்ன்ற எண்ணமே கிடையாது.
யாருக்கு? தொடர்ச்சி அவர் அதை தானே சொல்றாரு.
சும்மா சொல்லுவாங்க சார், இவங்கெல்லாம் சும்மா வாயில சொல்றவங்க சார்.
ம்
யாருக்கும் அந்த எண்ணம் இருந்திருந்தா இன்றைக்கு இன்னொரு கட்சி தலைவரை போய் தேடி போவாரா?
ம் சரி.
போக மாட்டாரு.
ம்
ஆனா தேடி போறாருன்னா இவங்களுக்குள்ள அந்த ஒற்றுமையும் இல்லை. இவங்க யாரும் யாரோடையும் பேசல சார்.
ம் ம்
நீக்கப்பட்ட உடனே திரு முத்துராமலிங்க தேவரையாக்கு நிகழ்வுக்கு நீங்க எப்படி ஒரே கார்ல டிடி, அவர் என்ன கட்சி வச்சிருக்காரு?
ம்
அவர் தனி கட்சி, அதிமுக கட்சிக்காரங்களோட போயிருந்தாலும் பரவாயில்ல, நீங்க யாரோட போனீங்க?
ம்
இன்னொரு கட்சி, இந்த கட்சிக்கு அண்ணன் எடப்பாடியாருக்கு எதிர்நிலையில பேசி கொண்டிருக்கிறவர், அவரோட நீங்க ஒரே கார்ல எப்படி பயணிப்பீங்க?
ம் ம்
நீங்க என்ன அதிமுக இது வரைக்கும் என்ன உங்களுக்கு அனுபவம் சார்? இவர் பின்னாடி மக்களும் இல்லை, தொண்டர்களும் இல்லை, யாரும் இல்லை சார்.
ம் ம் ம்
செங்கோட்டையன் பின்னாடி யாருமே கிடையாது. நான் அண்ணன் அப்போ புரட்சி தமிழர் போறாரு, கரூர் போகும்போது என்ன கூட்டம் வந்துச்சு? அப்போ 2 கோடி தொண்டர்கள், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் அத்தனை பேரும் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் பின்னாடி தான் இருக்காங்களே தவிர இப்போ விலகி போன நீக்கப்பட்டவங்க பின்னாடி ஒரு ஆளும் இல்லை.
ம்
இவங்கெல்லாம் தனி தனி மரம், அவ்வளவுதான்.
ம்
இவங்க தனி மரம் என்னைக்கும் தோப்பாகாது. அங்க போய்
அவர் என்ன சொல்றேன்னா, 50 வருஷமா நான் அந்த கட்சிக்கு உழைச்சிருக்கேன், அதனுடைய எனக்கு கிடைச்ச பரிசு தான் வந்து இந்த அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்து கூட இனி நீக்கப்பட்டது. அதுதான் எனக்கு கிடைச்ச பரிசு. மன வேதனையா இருக்கு, மன வலியோட இருக்கேன், அது உங்களுக்கே தெரியும் அப்படிங்கிறாரு.
இல்ல 50 வருஷமா அனைத்து இந்தியாவில் அதிமுகவில் எந்த பதவியும் எந்த அமைச்சர் பதவியும் பயன்படாத அவர் இருந்துட்டாரா சொல்லுங்க?
ம் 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 ம்
நீங்க ஏதாவது அனுபவிச்சிருக்கீங்களா?
ம்
அமைச்சராக இருந்திருக்கீங்களா? கல்வி அமைச்சரெல்லாம் இருந்திருக்கீங்களா?
ம்
அப்ப ஏதோ ஒரு பிரதிபலன் இல்லைன்னா நீங்க இருந்திருப்பீங்களா? இப்ப எதிர்கட்சி ஆனான்னு ஓடுறீங்களே, நாளைக்கு மீண்டும் அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா சார், இயற்கையா கட்சிக்கு வந்து தோல்வி வெற்றின்னு அது வந்து மாறி மாறி இருக்கும் சார், இல்லையா?
ம் ரைட், அதை புரிஞ்சுக்கொள்ள முடியுது.
புரட்சி தமிழர் இருக்கும்.
ம் ம் ம்
அப்படி இருந்தும் கூட நீங்க இந்த மாதிரியான சூழல்ல ஒருத்தர் அன்னைக்கு ஓபிஎஸ் சொல்றாரு மீண்டும் திமுக வரும்னு. எப்படி சொல்றாரு அவரு?
ம் அவர் என்ன சொன்னா, இந்த மாதிரி ஒரு சூழல் இருந்தால் அது திமுகவுக்கு சாதகமாகிவிடும் சொல்றார்.
திமுக வந்துருமா சார்? இந்த விலகி போன 5-6 பேர் இல்லை சார் கட்சி அதிமுக, அந்த 5 நபர்கள் இல்லை, இவர்கள் எல்லாம் தனி மரம் தான், தனி நபர்கள் தான், இவர் பின்னாடி யாரும் இல்லை.
ம் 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 சரி.
அதனால திரு செங்கோட்டையன் போய் தேடி போன அந்த விதமே அவருடைய இயலாமையும் இவருக்கு அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படின்ற நிலை தான் வந்திருக்கு.
ம் ம்
அங்க போயாவது நம்பிக்கையோட இருக்கணும். அங்க விஜய்க்கும் இவருக்கும் ஏதாவது ஒண்ணு கருத்து முரண்பாடு வந்துச்சுன்னா மீண்டும் டெல்லியில போய் இப்ப இந்த கட்சியில் இருக்கிறவங்க என்ன இப்படி பண்றாங்கன்னு புகார் சொல்லாத இருந்தாருன்னா அந்த நம்பிக்கையாவது இருக்கணும்.
சரி, ரைட்.
அவர் நம்பிக்கை இல்லாதவர் சார். அவரு யார் அண்ணன் மேலேயே, புரட்சி தமிழர் மேலேயே, உங்களுக்கு அடிமட்டத்திலிருந்து வந்தவர் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா இப்போ சினிமா துறையிலிருந்து வந்தவர்கிட்ட உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பீங்க?
ம் இல்லை, அது ரெண்டு மூணு கேள்வி வைக்கிறார். பொதுச் செயலாளர் வந்து எப்படி தேர்வு செய்யப்பட்டது, ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பு எப்படி வந்தாங்க, சரி வந்தது வந்தாச்சு, இனி வந்து அனைவரும் சேர்ந்து இயங்க வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை தானே வைக்கிறது அப்படின்னு சொல்ல, அப்படிங்கிறது தான் செங்கோட்டையன் அவர்களுடைய கருத்து.
இல்லை சார், அதுதான் அவங்கெல்லாம் போலியா இந்த ஊடகத்துக்கு பேசுகிற பேச்சு வேற.
உண்மையில் அப்படி இல்லைங்கிறீங்க.
இல்லை, அவங்க உண்மையிலேயே அதிமுக நலமாக இருக்கணும், அதிமுக என்ற கட்சி நீண்ட நெடுங்காலம் வாழணும், என் மறைவுக்கு பின்னாடியும் அதிமுக என்ற கட்சி இருக்கும்னு சொன்ன அம்மாவுடைய கனவை நனவாக்குவதற்கு இவர்களெல்லாம் எதிராக இருக்காங்க.
ம் ம்
இவங்களெல்லாம் நீக்கிறது தான் சரின்னு நானே அடித்து சொல்வேன்.
Right right.
இவங்களை சேர்த்தா கட்சி சுக்குநூறாக செதஞ்சு போகணும்னு தெரிஞ்சுதான் புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் அடிப்படையிலேருந்து அவர் நீக்கினார்.
ம் ம் ம்
இன்னைக்கு எம்எல்ஏ பதவியும் போச்சு. இனிமே நீங்கள் எம்எல்ஏவும் ஆக போகிறது இல்லை கடைசி வரைக்கும்.
இன்னும் டிசைட் பண்ண இன்னும் 6 மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் தேர்தல் நிற்கிறோம், கண்டெஸ்ட் பண்ணாருன்னா அதுக்கப்புறம் ஜெயிக்கிறதுக்கு போகணும்.
வயசு அதெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க சார்.
ம்
இது வந்து அதிமுக இல்லை, ஏதோ சீனியர்னு பார்த்து வாய்ப்பு கொடுத்து ஜெயிக்க வைக்கிறதுக்கு இவருக்கெல்லாம் அந்த வாய்ப்பே இல்லை.
ம் சரி
கடைசி வரைக்கும் ஒரு தொண்டனா இளம் வயதா ஒருத்தரை போய் வாழ்க வாழ்கன்னு கோஷம் போட்டு, எப்படி திமுகவில் வந்து உதயநிதி வாழ்கன்னு சீனியர்லாம் அவங்க கோஷம் போடுறாங்களோ அதே போல் விஜய் வாழ்கன்னு இவர் கோஷம் போட்டு போக வேண்டியதான் சார்.
சரி.
ஆனால் இவர் எந்த காலத்திலையும் நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டு பொய்யான பிரச்சாரத்தை அதிமுக மேலே பழி போட்டுட்டு இவர் போய் தேடி போய் சந்திக்கிறது என்பது இது அதிமுகவுக்கு இழுக்கு சார். ஓபிஎஸ் யாருக்கு எதிரான உண்ணாவிரதத்தை சமாதி முன்ன அம்மா சமாதி முன்ன உட்கார்ந்தார்.
ம்
யாருக்கு எதிராக உட்கார்ந்தார்?
டிடிவி தினகரனுக்கும் திருமதி சசிகலா அவர்களுக்கு எதிராக.
திருமதி சசிகலாவுக்கு எதிராக தானே.
ம்
அப்போ அவர் டிடிவியோட திரும்பவும் போய் சேர்ந்து ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயா அதில் போய் நிற்கிறதுக்கு என்ன காரணம்?
ம் அதுக்கு தான் இதே கேள்வி திரு தினகரன் அவர்கள்ட்ட முன்னாடி வச்சப்பட்ட கூட அவர் என்ன சொன்னார்னா, அதெல்லாம் மறந்து தாங்க எல்லா கட்சி ஒன்றிணையும் சேர்ந்து தாங்க வரணும்னு சொல்லி அவர் சொல்லிட்டார்.
இல்லை, அப்போ அது மாதிரினா டிடிவி வந்து தன் கட்சியை கலைச்சிட்டாரா?
அந்த
கட்சியை கலைச்சிட்டாரா அவரு?
இல்லை கலைக்கல.
ஒன்றிணைக்கிறது ஏங்க, நீங்கள் தனியாக கட்சி வச்சிருக்கீங்க, நீங்கள் கட்சியை கலைச்சிட்டு ஒன்றிணையத்தை பற்றி பேசினாலும் ஒரு நியாயம் இருக்குது.
ம் ம்
நீங்கள் எம்எல்ஏ பதவி டிடிவி ராஜினாமா பண்ணிட்டாரா?
ம்
இல்லை, நீங்கள் வேற கட்சி, நீங்கள் வேற கட்சியிலேருந்து அதிமுகவை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன இருக்கு?
ம் ம்
என்ன இருக்கு உங்களுக்கு? என்ன இருக்கு?
சரி சரி.
நீங்கள் தனி கட்சிங்க. ஆனால் இந்த நீங்கள் பாருங்க, எதிர்காலத்தில் திரு செங்கோட்டையன் ஏண்டா இந்த மாதிரி கட்சிக்கு போனோம்னு வருந்துற நிலை வரும்.
ம் ம் ம்
ஏன்னா எதிர்காலத்தில் எதிரினா அண்ணன் எடப்பாடியார் வந்து திமுக தான் எதிரியாக பார்க்குறாரு.
ம்
ஏன் எதிரியாக பார்க்குறாரு? புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு எதிரான கட்சி, புரட்சி செல்வி அம்மாவுக்கும் எதிரான கட்சி, நமக்கும் எதிரான கட்சி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுக்கும் எதிரான கட்சி திமுக.
ம்
அதை வீழ்த்தணும்னா நம்ம வந்து சரியா நிற்கிறோம்னு தான் இந்த கருங்காலி வேலை பார்த்தவங்களெல்லாம் நீக்கிட்டார்.
ம் ரைட்.
அதனால நிச்சயமா இவருடைய முடிவு தான் சரியான முடிவு.
ம் ஆனால் இந்த வார்த்தையை வந்து நீங்கள் பின்வாங்கணும்னு நினைக்கிறேன். அது வந்து சரியானதாக இருக்கா?
எது இல்லை இல்லை அந்த வார்த்தை ஏங்க, ஒரு கட்சிக்கு நான் வந்து சாப்பிடலங்க, நான் சாப்பிடல அதிமுக இருந்து, அதில் பதவி சுகத்தை அனுபவிச்சுங்க எதிராக போறாங்கன்னா, திமுகவுக்கு ஆதரவா போறாங்கன்னா, திமுகவில் போய் இணையிறாங்கன்னா என்ன அர்த்தம்?
நீங்கள் கருங்காலிகள் வந்து பயன்படுத்துறது சரியானதாக இருக்காது, இப்போ அன்பார்லிமெண்ட்ரி வேர்டாக இருக்குங்கிறது எனக்கு. ம் ம். இல்லை, பொறுப்புல திரு ராமச்சந்திரன் உங்களுக்கு தெரியும், நீங்க வந்து ஒரு கட்சியில சிறப்பான செயல்பாடுகள் செய்வதனால தான் ஒரு பொறுப்பு அவருக்கு தேடி வருகிறது, ஒரு பதவி அவருக்கு தேடி வருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியுது தானே. அப்படித்தானே அவரும் அந்த இத்தனை ஆண்டு காலம் அதிமுகவிற்காக செய்திருக்கிறாருங்கிறத நான் அவர் கிளைம் பண்றாரு.
அண்ணன் எடப்பாடியார் புரட்சி தமிழர் கட்டமைக்கிற இந்த கட்டமைப்பு இருக்குல்ல, அது மட்டும்தான் திராவிட மாடலை வீழ்த்தும்.
சரி.